உங்களுக்கு ஓட்டு போறதுக்கு மட்டுமா எங்க வீடுங்க தெரியும்? இவ்வளவு நாள் நாங்க போராடுறோமே 8ஆம் தேதியில இருந்து இதுவரை ஒரு ஆள் வந்து எங்களை பாத்தீங்களா? என்ன பிரச்சனைன்னு இந்த இடத்துல வந்து நின்னீங்களா? எல்லா இடத்துலயும் இது கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனுவை கூட ஏற்காம ஒரு மாசம் வெயிட் பண்ணுன்றாரு கலெக்டர். ஒரு மாசம் சரி வெயிட் பண்ணலாம்னு நினைக்கிறதுக்குள்ள இப்ப வந்து எப்போ அதிகாரிங்க வந்து அளக்குறாங்க. அப்ப அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன மதிப்பு நாங்க தர முடியும்? அதிகாரிங்க பேச்சு நாங்க எப்படி நம்புறது? நாங்க பாதுகாத்து வச்ச இடத்த எங்களுக்கு விடுங்க. இல்லையா பல்ல போட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட் இப்ப வந்திருக்க அரசாங்கம், இன்னைக்கு வந்திருக்க அரசாங்கம் இந்த 100 காலமா நாங்க பாதுகாத்து வச்சிருந்தோம். அப்ப எங்க போச்சு? எங்க போச்சு சொல்லுங்க பாக்கலாம். இந்த ஆர்டி ஆபீஸ்ல யாராவது வந்தாங்களா?
திருவள்ளூர் அருகே பழங்குடியின மக்களுக்காக வீட்டுமனை வழங்கிட புறம்போக்கு நிலத்தில் மேற்கொண்ட அளவீடு பணிகளை தடுத்து நிறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பதற்றமான சூழல் நிலவியது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே ஒரக்காடு ஊராட்சிக்குட்பட்ட கிருதலாபுரம் கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களது ஊருக்கு அருகில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் கடந்த காலங்களில் விவசாயம் செய்து அனுபவித்து வந்துள்ளனர். அண்மைக்காலமாக இந்த புறம்போக்கு நிலம் தரிசு நிலமாக விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்காக வருவாய்த்துறையினர் அரசு புறம்போக்கு நிலத்தை தூய்மைப்படுத்தி அளவீடு செய்யும் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் தங்களது கிராமத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கிருதலாபுரம் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அளவீடு பணிகளை மேற்கொண்ட வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் பணிகளை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேறு கிராம மக்களை தங்களது கிராமத்தில் குடியமர்த்தினால் தங்களது கிராமத்தில் வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டு மனைக்கு எங்கே செல்வது என கேள்வி எழுப்பினர். பல குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் வெளியூர் மக்களை குடி அமர்த்திவிட்டு தங்களது மக்கள் இதேபோல வீட்டுமனை தேடி வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என ஆதங்கம் தெரிவித்தனர். வீடு இல்லாத ஆதிதிராவிட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டனர். பொதுமக்கள் போராட்டம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் காளியம்மாளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராமத்திற்கு வீட்டு மனை, விளையாட்டு திடல் என அடிப்படை வசதிகளை செய்து தராமல் ஏன் வெற்று கிராம மக்களுக்கு தங்களது கிராமத்தில் இடம் ஒதுக்கீடு செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். அளவீடு பணிகளை கிராம மக்கள் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சாகுறோம். நாங்க எல்லாருமே செத்து போறோம். இந்த இடத்துல பொது நீங்க அளந்துங்க. ஒரக்காடு ஊராட்சியில இருக்கிறோம் சார். நாங்க வந்து 4 தலைமுறையா இங்க வசிக்கிறோம். எங்க முன்னோர்கள் காலத்துல இருந்து வசிக்கிறோம். எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து 3 சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும். அப்ப அந்த 3 சென்ட் இடத்துக்கு எங்க மாமனார் அடுத்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் 4 பிள்ளைங்க, எங்களுக்கு ஒரு 4 பிள்ளைங்க. இந்த இடத்த வச்சுதான் நாங்க 3 3 அடியில இருக்கிற வீட்டுல நாங்க வசிக்கிறோம். சரி, இந்த இடம் இருக்குதே நம்ம பிள்ளைங்களுக்கு உதவும் பிற்காலத்துல நம்ம இந்த இடம் இருக்குதுன்றதுனால தான் அந்த கிராமத்துல நாங்க இருக்கோம். இப்ப இந்த இடத்த வந்து அரசாங்கம் கைப்பற்றுது. நாங்க இவ்வளவு காலம் பாதுகாத்து வச்சிருந்தோம் இந்த இடத்த. நாங்க லாரி மண் எடுக்க வந்தாங்க, அப்ப கூட விடாம பொதுமக்கள் ஊரு ஜனம் அனைத்தும் வந்து நாங்க இதை பாதுகாத்தோம். அப்பெல்லாம் வராத அரசாங்கம் இதை நாங்க சம பூமி ஆக்கி வச்சிருந்தப்ப இப்ப வந்து பங்கு வைக்குது. இப்போ இடம் இல்லாதவங்களுக்கு இடம் தரேன்னு சொல்ற கவர்மெண்ட் வந்து நாளைக்கு எங்க பேரன் பிள்ளைங்களும் அதே நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க, அதே இடத்துக்கு தான் தள்ளப்படுவாங்க. இன்னைக்கு எங்கெங்க இருக்கிறவங்களும் இங்க எடுத்துட்டு வந்து விடுறீங்க பாரு, நாளைக்கு அடுத்த தலைமுறையில எங்க பிள்ளைங்களும் எங்க இடம் இருக்குதோன்ட்டு தான் நாங்க தவிக்க முடியும். அதனால வந்து நாங்க பாதுகாத்த இடத்த வச்ச இடத்த எங்களுக்கு சரிபாகமா பங்கு போட்டு கொடுங்கன்னு சொல்லல. நாங்க எங்க வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கு எவ்வளவு அதை கொடுத்துட்டு நீங்க மத்ததை நீங்க எடுத்துக்கிறீங்களோ என்னவோ பண்றீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க கொடுக்க வேணாம்னு சொல்ல, இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்ல, நாங்க பாதுகாத்து வச்ச இடத்த கொடுக்காதீங்க, எங்களுக்கு கொடுங்க. நாங்க 1.5 ஏக்கராவுல 300 காடு வச்சிருக்கிறோம். 300 காடு வச்ச இடத்துல வந்து நாங்க வாழ்க்கை நடத்துறோம். பாத்ரூம் போக இடம் கிடையாது, கழிவு நீர் விட இடம் கிடையாது எங்களுக்கு. நாங்க அந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த இடத்துல அடுத்தது என் பிள்ளைக்கு திருமணம் ஆச்சுன்னா இந்த இடத்த வந்து வீடு கட்டலான்னு நினைச்சுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த அரசாங்கம் வந்து கைப்பற்றுது இந்த இடத்த. நாங்க எங்க போவோம்? எங்களை வந்து ஒரு தீவு மாதிரி நீங்க போய் கூட பாருங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட நீங்க வந்து சர்வே எடுங்க. இந்த விவோ ஆபீசர் இருக்கிறாங்க, அவங்கள கேட்டு பாருங்க. இந்த பஞ்சாயத்து ஆபீசர் இருக்கிறாங்க, கேட்டு பாருங்க. எங்க வீடெல்லாம் என்ன நிலைமையில இருக்குது வந்து பாருங்க. எங்களுக்கு இடம் இருந்து நாங்க ஏக்கரா கணக்குல பங்களாவை கட்டி வச்சிருக்கோம். நாங்களும் குடிசையில தான் வாழறோம். இதை நினைச்சுதான் எங்க வாழ்வாதாரம் இருக்குது. இதை நீங்க கைப்பற்றிட்டீங்களான்னா எங்களுக்கு அடுத்த தலைமுறை உங்களை நீங்க எங்கெங்க இடம் தரீங்கன்ட்டு அதிகாரிங்களாண்ட போய் நிக்கிறாங்களா, அது மாதிரி தான் இந்த கிராமமே உங்களாண்ட வந்து நிற்கும். அதனால எங்களுக்கு இந்த இடத்த நீங்க கொடுக்க மாதிரி முதலமைச்சருக்கு தாழ்மையா விண்ணப்பம் வைக்கிறோம். எல்லா இடத்துலயும் இது கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனுவை கூட ஏற்காம ஒரு மாசம் வெயிட் பண்ணுன்றாரு கலெக்டர். ஒரு மாசம் சரி வெயிட் பண்ணலாம்னு நினைக்கிறதுக்குள்ள இப்ப வந்து எப்போ அதிகாரிங்க வந்து அளக்குறாங்க. அப்ப அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன மதிப்பு நாங்க தர முடியும்? சரி, அதிகாரிங்க மதிப்பு கொடுத்துருக்காங்கன்னா எங்க அங்க வீட்டுங்கள்ல இருக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு போனா 100 ரூபாய் கூலி சார். அந்த கூலியை விட்டுட்டு இங்க இருக்கிறோம். நைட்டுக்கு சாப்பாட்டு கூட எங்களுக்கு கிடையாது. இப்ப அவரை பேச்சு நம்பிக்கை நாங்க வீட்டுல இருந்தோம்னா நீங்க அப்படியே திருட்டுத்தனமா வந்து நீங்க அழுதுக்குன்னு போயிடுவீங்க. நாங்க என்னத்த அப்போ அதிகாரிங்க பேச்சு நாங்க எப்படி நம்புறது? எங்க ஒரு மாசம் வெயிட் பண்ண சொன்னீங்கல்ல, நீங்க நாங்க வெயிட் பண்ணோம்ல, நீங்க எப்படி அதை அளக்கிறதுக்கு நீங்க அதிகாரம் கொடுக்கலாம்?
சொல்லுங்க. நாங்க கலெக்டர் ஆபீஸுக்கு போனோம், அமைச்சர் ஆண்ட போனோம், ஆர்டிஓ ஆபீஸுக்கு போனோம். எங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க நீங்க இவ்வளவு நாள்? இந்த பொதுமக்கள் நாங்க ஓட்டு போடுறதுக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு மட்டுமா எங்க வீடுங்க தெரியும்? இவ்வளவு நாள் நாங்க போராடுறோமே 8ஆம் தேதியில இருந்து இதுவரை ஒரு ஆள் வந்து எங்களை பாத்தீங்களா? என்ன பிரச்சனைன்னு இந்த இடத்துல வந்து நின்னீங்களா? சொல்லுங்க. யாரும் எங்களுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம் சார். கிருதலாபுரம் கிராமத்துல இருந்து ஒரு ஓட்டு வேணாம் எங்களுக்கு. ரேஷன் கார்டு வேணாம், ஆதார் கார்டு வேணாம், 100 நாள் அட்டை வேணாம், எதுவும் வேணாம். நீங்க எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லாம நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். சாகும் வரை உண்ணாவிரதம்.